ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பிஎஸ்சி ஸ்டாக் ஏன் டவுன் ஆகுது, இதுக்கான ரீசன் என்ன, ஒருவேளை கீழே போச்சுன்னா இன்னும் எவ்வளோ தான் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, என்னோடய ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதிக விஷயத்தை லேர்ன் பண்ணலாம். இப்போ வரைக்கும் வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. ஷேட்டில் இங்கே நம்ம ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் போனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 6150ங்கிற ஒரு லெவல் வரைக்கும் ஹையில் போயிருக்கு. அங்கேருந்து வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு நியர் அபவுட் ஒரு சொல்யூஷனாக ஒரு ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க ஒரு கேண்டலில் ஒரு ப்ரீவியஸ் ஒரு 10 டேஸ் பார்க்கலாம். அண்ட் 10 டேஸ்க்குள்ளேயே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து அரௌண்ட் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் 30% இங்கே செம்மையான ஃபாலையுமே இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஃபாலுக்கான ரீசன் என்ன அதை நான் போக போக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே சேம் டைம் ப்ரீவியஸில் எவ்வளோ தான் ஃபால் ஆயிருந்தாலும் ஒரு நியர் அபவுட் இந்த ப்ரீவியஸ் டைமில் ஒரு நல்ல பிக் ரேலி தந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு அரௌண்ட் வந்து இங்கே நல்லா பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் இங்கே 180 டேஸ், which means ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ளேயே அரௌண்ட் இங்கே 200% ஒரு செம்மையான ப்ராஃபிட்டுமே இங்கேயுமே தந்திருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே சேட்டில் பார்க்க முடியுது. மீன்ஸ் நம்ம அமௌண்ட்டு ஒரு வருஷம் கூட இல்லை, அதுவும் 6 மந்த்லேயே நம்ம அமௌண்ட்டு மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இங்கே தந்துடுச்சு. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் பிஎஸ்சி, அதாவது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இவங்க ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு மோனோபோலி பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை இன்டெப்த்தில் சொல்லிச்சுன்னா இவங்க மோனோபோலி பிஸ்னஸ் பண்ணலை. ஏன்னா இதே செக்மெண்ட்டில் மார்க்கெட்டில் இன்னொரு பேர் இருக்காங்க, என்எஸ்சி, அதாவது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். என்எஸ்சி இங்கே நம்ம இன்னும் ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெஜிஸ்டர் ஆகலை. அதனால் இப்போதைக்கு காம்படிட்டர்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிக்கு யாருமே இல்லை. அதனால் இவங்க மட்டும்தான் வெறும் ஜஸ்ட் இங்கே சிங்கிள் அண்ட் ஹோல்டாக மோனோபோலி பிஸ்னஸையுமே இங்கே பண்ணுறாங்க. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் எந்த ஸ்டாக்கை பை பண்ணாலும் சரி அண்ட் எந்த ஸ்டாக்கை நம்ம இங்கே சேல் பண்ணாலும் சரி, ஆல்மோஸ்ட் இங்கே பிஎஸ்சி இது எக்ஸ்சேஞ்சில் நம்ம ட்ரேட் பண்ணாமல் போகவே மாட்டோம். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா மார்க்கெட்டில் இங்கே ஆல்மோஸ்ட் வந்து 4800 ப்ளஸ் கம்பெனிஸ்க்கு மேலே இருக்குது. Which means around இங்கே பிடிச்சிங்க ஒரு ரவுண்ட் ஃபிகராக நம்ம 5000 கம்பெனிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பிடிச்சிக்கிட்டாலும் இந்த 5000 கம்பெனிஸில் என்எஸ்சியில் இங்கே எவ்வளோ கம்பெனி வந்து இங்கே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க ஒரு 2000 கம்பெனிஸ் கூட இங்கே என்எஸ்சியில் ரெஜிஸ்டர் ஆயிருக்காது. ஏன்னா ஆல்மோஸ்ட் இங்கே மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா கம்பெனியுமே இங்கே பிஎஸ்சியில் இங்கே ரெஜிஸ்டராக இருக்காங்க. அதனால் ஆல்மோஸ்ட் நம்ம எந்த ஸ்டாக்கை பை பண்ணாலும் சரி அண்ட் எந்த ஸ்டாக்கை சேல் பண்ணாலும் சரி, நம்ம என்றைக்குமே பை அண்ட் செல்லாம் பண்ணும்போது என்எஸ்சியில் நம்மளுக்கு வந்து ஈக்விட்டி நம்ம போர்ட்ஃபோலியோவில் அலோகேஷன் ஆகுதோ இல்லையோ, அது இல்லாமல் ஆல்மோஸ்ட் வந்து பிஎஸ்சியில் இங்கே அலோகேட் ஆகிறத நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். மார்க்கெட்டில் நம்ம எந்த ஸ்டாக்கை பை பண்ணாலும் சரி இல்லைனா சேல் பண்ணாலும் சரி, இங்கே பிஎஸ்சி இது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குல்ல, அது த்ரூலேருந்து இங்கே போகாமல் இருக்கவே முடியாது. வெறும் ஜஸ்ட் இங்கே 10 டேஸ்லேயே இந்த ஆல்மோஸ்ட் வந்து 30% டவுனாக இருக்குது. இந்த மாதிரி டவுன் ஆனதுக்கான ரீசன் என்னதுன்னா ரொம்ப சிம்பிள் தான். என்எஸ்சி இங்கே அவங்களோட எக்ஸ்பைரி கான்ட்ராக்ட் இருக்குல்ல, அதை வந்து இங்கே மூவ் பண்ணாங்க. இந்த மூவ் பண்ணது பார்த்தீங்கன்னா டெரிவேட்டிவாக இருக்கட்டும் இல்லை நிஃப்டி 50யாக இருக்கட்டும், இன்னும் அதிகமாக இருக்காதெல்லாம் முன்னாடி நான் போக போக சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே அவங்க எக்ஸ்பைரி கான்ட்ராக்ட் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே இங்கே மூவ் பண்ணிட்டாங்க. இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே இங்கே ஒரு டவுட் வந்து மைண்டில் கிளிக் ஆகும், என்எஸ்சி வந்து எப்போ அவங்க கான்ட்ராக்டை தான் இங்கே மூவ் பண்ணுறாங்க, இதுக்கும் அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற இந்த பிஎஸ்சி இருக்குல்ல, பிஎஸ்சிக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இதுவுமே ரொம்ப சிம்பிள் தான். என்எஸ்சி இங்கே அஃபிஷியலாக நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் என்டர் பண்ணல. அப்படி இருந்தாலுமே என்எஸ்சி பண்ணுற பிஸ்னஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இதுலேருந்துமே நம்மளால் நம்ம போர்ட்ஃபோலியோ நல்லா கிளியராக பார்த்துக்க முடியும். ஒரு ஸ்டாக்கை பை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த எக்ஸ்சேஞ்ச் பிளாட்ஃபார்மையே என்எஸ்சியுமே இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்எஸ்சி இங்கே இந்த மாதிரி கான்ட்ராக்ட் இங்கே சேஞ்ச் பண்ணதுனால தான் ஆல்மோஸ்ட் இங்கே பிஎஸ்சிக்குமே இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே கீழே டவுனாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஏன்னா வந்து ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா பிஎஸ்சியுமே வந்து அந்த ஒரு செக்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பார்ட் தான். என்எஸ்சி இங்கே அவங்க கிட்ட இருக்கிற ஆல்மோஸ்ட் வந்து ஃபியூச்சர் AND ஆப்ஷன் எக்ஸ்பைரியாக இருக்கட்டும், Nifty 50, Bank Nifty and Fin Nifty and Nifty Next 50 and Nifty mid cap, இந்த செலக்டிவ் இண்டெக்ஸஸ் எல்லாத்தையுமே இங்கே சேஞ்ச் பண்ணாங்க. அதனால் ஸ்டாக்குமே வந்து இன்னும் நார்மலாக வந்து டெரிவேட்டிவ்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்து இங்கே கீழே டவுன்ஃபாலாக தான் பார்க்க முடியும். நீங்கள் வேணால் இதை ஹோம்ஒர்க்காக எடுத்துங்க, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே உங்களுக்கு பிஎஸ்சி ஏன் தான் கீழே விழுது அப்படின்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலாம். ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாகவே புரியும். ஒரு ரோட்டில் என்ன இருக்குது, ஒரு தண்ணி வந்து சைடில் தேங்கி இருக்குது. அண்ட் தண்ணி வந்து தேங்கி இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, சைடில் நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது முன்னாடிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து வேகமாக கார் வருது. அந்த கார் வந்ததுக்கடுத்து ஃபாஸ்ட்டாக போகும்போது தண்ணி என்ன பண்ணுது, திடீர்னு which means தண்ணி அங்கே மேலே போய் அந்த பக்கத்தில் உள்ளவங்க மேலே படுது. அந்த மாதிரி படும்போது யாராவது ஒருத்தவங்க மேலே மட்டும்தான் படுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இங்கே ஆகவே ஆகாது. அங்கே இருக்கிற யாரெல்லாம் அந்த சைடில் போயிட்டுருக்காங்க அந்த ரெண்டு பேர்த்துக்குமே இங்கே ஆல்மோஸ்ட் படும் தான். வேணா இப்படி வேணால் சொல்லலாம், ஒருத்தவங்களுக்கு இங்கே வந்து அதிகமாக தண்ணி படலாம் AND இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே கம்மியாக படுறதுக்கான சான்ஸ் தான் இருக்குது. இது எதனால் சொல்கிறேன்னா சேம் அதே மாதிரி தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த செக்டரில் இருக்கிற எல்லா பிஸ்னஸ் காம்படிட்டர்ஸ் இருக்காங்களே அவங்க எல்லாத்துக்குமே ஸ்டாக்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பாசிட்டிவாக மூவ் ஆகுதுன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லா கம்பெனிஸுமே சேமாக வந்து ஸ்டாக்ஸ் எல்லாமே இங்கே பாசிட்டிவாக தான் மூவ் ஆகும். அதே மாதிரி கீழே நெகட்டிவாக மூவ் ஆகுதுன்னா அதேமாதிரி எல்லா கம்பெனிஸுமே சேமாக பார்த்தீங்கன்னா ஆஸ் it is வந்து எல்லா கம்பெனிஸும் இங்கே ஸ்டாக்ஸுமே இங்கே கீழே டவுன்ஃபாலில் தான் இருக்கும். I hope இப்போ உங்களுக்கு நல்ல கிளியராகவே இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். ஒருவேளை ஸ்டாக் ப்ரைஸுமே இந்த மாதிரி கீழே டவுன்ஃபால்லே போயிட்டு இருந்துச்சுன்னா எவ்வளோ வரைக்கும் தான் இன்னும் கீழே போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவுமே இங்கே நம்மளால் ஒரு கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து 3 சப்போர்ட் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ which means இது சப்போர்ட்னு சொல்ல முடியாது, இது ஆல்ரெடி இங்கே வரைக்கும் வந்துருச்சு 4000 லெவல் வரைக்கும். AND அதுக்கடுத்து இருக்கிற ஒரு நியர் அபவுட் ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் பிடிச்சிங்க 3500 லெவல் வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட் இருக்குது. AND அதுக்கடுத்தது இங்கே இருக்கிற செகண்ட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு வர மாதிரினா ஒரு 2900லேருந்து ஒரு 800 வரைக்கும் ஒரு செகண்ட் சப்போர்ட் பார்க்கலாம். AND அதுக்கடுத்து இருக்கிற ஒரு நியர் அபவுட் ஒரு தேர்ட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து எல்லாத்தோட கீழே பாட்டமில் இருக்கிறது ஒரு 2100 லெவலுங்கிற ஒரு நல்ல பெட்டரான ஒரு which means final சப்போர்ட்டை பார்க்கலாம். இங்கே வரைக்கும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து மார்க்கெட் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸை பார்த்தா இங்கே வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை சொல்ல முடியாது, ஒரு நியர் அபவுட் வந்து நீங்கள் ஃபஸ்ட் சப்போர்ட்டில் வந்துட்டு திரும்பவுமே ரிவர்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை இது பிடிச்சிங்கன்னா நம்ம ஃபஸ்ட் சப்போர்ட்டு, இங்கே செகண்ட் சப்போர்ட்டு அண்ட் ஃபைனலாக இருக்கிறது இங்கே தேர்ட் சப்போர்ட்டு. ஆல்மோஸ்ட் இங்கே தேர்ட் சப்போர்ட் வரைக்கும் கீழே வந்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹை வந்து ஹைலேருந்து எவ்வளோ டவுன் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சம்வேர் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 60லேருந்து ஒரு 65% ரேஞ்ச் வரைக்கும் இங்கே கீழே பாட்டமில் வரதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வெறும் ஜஸ்ட்டு என்னுடைய ஒப்பீனியன் மட்டும்தான். எல்லாருடைய அனலைசிஸுமே மாறும். அதே மாதிரி என்னோடய அனலைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 50 ஒரு 60லேருந்து ஒரு 65% இன்னும் ஆல்மோஸ்ட் வந்து ஹைலேருந்து கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ரேஞ்சிலேருந்து இன்னும் எவ்வளோ டவுன்ஃபால் கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இன்னமுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 50% இன்னுமே கரெக்ஷன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இங்கே இருக்குது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் லைஃப் டைமுக்கு இங்கே மணியவும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கோர்ஸுக்கு ஃபீஸுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 10,000 இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ ரம்ஜான் இருக்குது. ரம்ஜானுங்கிறதால ரொம்ப அதிகமான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே 599ங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, ரொம்ப லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் ஆஃபர் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் லிங்க் தந்திருக்கேன். ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு லைஃப் டைமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிஎஸ்சி ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.